அருணாச்சல பிரதேசம் மற்றும் மிசோரம் மாநில தினமான இன்று அந்த மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இரு மாநிலங்களும் அழகிய இயற்கை அழகு, வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் தொழில் முனைவோர் மக்களால் ஆசீர்வதிக்கப்பட்டவை என்று கூறினார். இந்த மாநிலங்கள் தங்கள் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகள் மற்றும் தேசிய வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்புடன் தொடர்ந்து ஊக்கமளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இரு மாநில மக்களின் நிலையான முன்னேற்றம் மற்றும் செழிப்பிற்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்தார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் ஏஐ உச்சி மாநாட்டின் இன்றைய ஐந்தாவது நாள் நிகழ்வில் தலைவர்களின் பிரகடனம் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளது. இந்திய ஏஐ தாக்க உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. உச்சி மாநாட்டின் ஐந்தாவது நாளான இன்று உயர்மட்ட ஜிபிஏஐ கவுன்சில் கூட்டங்கள் நடைபெறும். பொறுப்பான மற்றும் உள்ளடக்கிய ஏஐயில் பலதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த முன்னுரிமைகளுடன் இணைக்கப்பட்ட முன்னேற்றத்தை உறுப்பு நாடுகள் மதிப்பாய்வு செய்யும். முன்னதாக நேற்று உச்சி மாநாட்டை பிரதமர் narendramodi முறையாக தொடங்கி வைத்து உலக தலைவர்களை வரவேற்றார். உச்சி மாநாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏஐ தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்ட நிறுவனர்கள் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரிகள், நூற்று ஐம்பது கல்வியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் கிட்டத்தட்ட நானூறு தலைமை தொழில்நுட்ப அதிகாரிகள் இந்த நிகழ்வில் இணைந்துள்ளனர். மேகாலயா மாநிலம் ஷில்லாங்கைச் சேர்ந்த மக்களவை உறுப்பினர் ரிக்கி ஏஜே சிங்கோன் மறைவுக்கு பிரதமர் narendramodi ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், மேகாலய மக்களுக்கு சிங்கோன் அளித்த அர்ப்பணிப்பு மிக்க சேவைக்காக ஏஜே சிங்கோன் என்றும் நினைவுகூரப்படுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இறுதி நாளான இன்று இடைக்கால பட்ஜெட் மீது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவின் பதிலுரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் அவைக்கு வரவில்லை. பாஜகவினர் அவையை புறக்கணித்தனர். அன்புமணி தரப்பு பாமகவும் அவையை புறக்கணித்தது. பின்னர் சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கடந்த ஐந்து வருடங்களாக என்ன சொல்கிறார்களோ அதையே தான் சொல்லி வருகிறார்கள் என்றும் அரைத்த மாவையே அரைத்து வருகிறார்கள் என்றும் கூறினார். எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வருவோம் என்ற நம்பிக்கை திமுகவுக்கு இல்லை என்ற நயினார் நாகேந்திரன் திமுக அரசு மீதான மதிப்பெண் அட்டையையும் வெளியிட்டார். எழும்பூர் ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக புறநகர் ரயில் சேவையில் தெற்கு ரயில்வே மாற்றங்களை செய்துள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த மாற்றங்கள் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகள் காரணமாக வழக்கம் போல் பத்து மற்றும் பதினோராவது நடைமேடைகளில் கையாளப்படும் புறநகர் ரயில்கள் இன்று நள்ளிரவு முதல் ஏப்ரல் ஐந்து நள்ளிரவு வரை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஐந்து மற்றும் ஆறாவது நடைமேடைகளிலிருந்து இயக்கப்பட உள்ளன. வெனிசுலாவில் அரசியல் காரணங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கானோரை விடுவிக்க வழிவகுக்கும் பொது மன்னிப்பு மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது.
நேற்று அந்நாட்டின் தேசிய சட்டமன்றத்தால் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவில் தற்காலிக அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் கையெழுத்திட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு முதல், அதாவது முன்னாள் அதிபர் ஹியூகோ சாவேஸ் காலம் முதல் தற்போது வரை அரசியல் போராட்டங்கள் மற்றும் மோதல்களில் தொடர்புடைய குற்றங்களுக்காக சிறையில் உள்ளவர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் ஆர்வலர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதே இதன் முக்கிய நோக்கமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலுக்கு பிந்தைய போராட்டங்களில் கைதான இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோரில் தகுதியானவர்களுக்கு இது பலனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மசோதா நிறைவேறியதால் சுமார் அறுநூறு முதல் எண்ணூறு அரசியல் கைதிகள் விடுதலையாக வாய்ப்புள்ளது. அமெரிக்க காங்கிரசின் ஒப்புதலுக்கு பிறகு சேவ் அமெரிக்கா சட்டத்தை உருவாக்கப் போவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த சட்டத்தின் கீழ் வாக்களிக்க அனைத்து வாக்காளர்களும் தங்கள் வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் குடியுரிமை சான்றினை காட்ட வேண்டும். மேலும் நோய், இயலாமை, இராணுவம் அல்லது பயணம் போன்ற சிறப்பு நிகழ்வுகளை தவிர வேறு எந்த அஞ்சல் வாக்குகளும் அனுமதிக்கப்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் கனடாவிற்கு எதிரான ஆட்டத்தில் எண்பத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றது. சென்னையில் உள்ள எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் நேற்றிரவு நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இருநூறு ரன் எடுத்தது. பின்னர் விளையாடிய கனடா அணியால் இருபது ஓவர்களில் நூற்று பதினெட்டு ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்றது. முன்னதாக நேற்று நடைபெற்ற இரண்டு ஆட்டங்களில் ஜிம்பாப்வே அணியும் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் வெற்றி பெற்றன. கத்தார் ஓபன் டென்னிஸ் போட்டியில் உலகின் முதல் நிலை வீரரான கார்லஸ் அல்காரஸ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். கத்தார் ஓபன் டென்னிஸ் தொடர் தோஹாவில் நடக்கிறது. இதில் முன்னணி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு காலிறுதி சுற்றில் ஸ்பெயினின் கார்லஸ் அல்காரஸ் ரஷ்யாவின் கரன் கச்சனாவுடன் மோதினார். இதில் வென்ற அல்காரஸ் அரையிறுதிக்குள் நுழைந்தார். இன்று நடைபெறும் அரையிறுதியில் அல்காரஸ் ரஷ்யாவின் ஆண்ட்ரே ரூப்லவுடன் மோதுகிறார்.